ஜோதிட வணக்கம். இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவங்களுடைய அந்த ஏழரை சனியில் அந்த பாதச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எண் கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பெயர்ச்சி ஆயிருக்கு. ஸோ அதனால் ஏற்கனவே மகர ராசி ஏழரை சனியிலிருந்து கொஞ்சம் விடுபடுது. இப்போ இதுக்கு முந்தின மாதங்களே ஒரு சில தெளிவு கிடச்சிருக்கும் மகர ராசிக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தை தொடர்ந்தும் கொஞ்சம் நல்ல பலன்களாக தான் மகர ராசிக்கு இருக்குது. அந்த பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் அதாவது நிலம் இல்லைன்னா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் அவங்களுக்கு நடக்கும். நிலம் வாங்கினா கூட அவங்க அதை திரும்ப விற்கிற மாதிரியான பின்னாடி அதை பயன்படுத்துகிற மாதிரியான நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லைன்னா வாகனம் தேவைக்கு ஏற்ப வாகனம் அல்லது தங்கம் வாங்கி அந்த தங்கத்தை வேறு ஏதாவது ஒரு செயலுக்காக பயன்படுத்துகிற மாதிரி அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏப்ரல் மாதம் இருக்குது. ஒரு மன தெளிவு பிறக்கும் இந்த மகர ராசிக்கு. இவ்வளோ நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் சில பேர் நிறைய குழப்பத்தில் இருப்பாங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். உங்களுடைய பாதை என்ன அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக புரியும். சுப காரியங்கள் நடைபெறும் வீட்டில். அதான் சிலவங்க அந்த வீடு கட்டுறதா இருந்துச்சுன்னா வீடு கட்டியிருப்பாங்க, அதுக்கு உரிய சுப காரியங்கள் நடக்கலாம். இல்லைன்னா திருமணம் நடக்கலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக முடிவுக்கு வந்திருக்கும் மகர ராசிக்கு. இந்த மகர ராசிக்கு ஏழரை சனியில் நிறையா பேருக்கு திருமணம் நடந்திருக்கும். ஸோ திருமணம் ரொம்ப இழுபறியில் இருக்கிறவங்களுக்கு இப்போது இந்த 2025க்குள்ளே அந்த திருமணம் கைகூடும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள், அதுலேயும் காதல் திருமணம் அதிகமாக நடந்திருக்கும் இந்த மகர ராசியில். அந்த காதல் திருமணம் நடந்தவங்க அவங்க எல்லாருமே கொஞ்சம் குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஸோ கணவன் மனைவிக்கு ஒத்து போகாத ஆகாத நிலை ஏற்படலாம். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே காதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா மகர ராசிக்கு அவங்க கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. இல்லைனாலும் அவங்களுக்கு இந்த வருடத்தில் அது ஒரு நல்ல ஒரு திருமணமாக முடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வேலையாக இருந்தாலும் அது பெரிய வேலையாக இருக்கும். நீங்கள் சின்ன வேலை பார்த்தாலும் அந்த வேலையோட பளு அதிகமாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி பெரிய பெரிய முயற்சிகளை நீங்கள் செஞ்சு அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசிக்கு இருக்கும்.
தொலைதூர பயணங்கள் ஏற்படலாம். சிலவங்களுக்கு ஆன்மீக பயணங்களும் ஏற்படலாம். சிலவங்க சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. குறிப்பாக வந்து ஆன்மீக பயணம் இல்லை சொந்த ஊரில் இருந்து தொலைவில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து குறைவாக இருக்குது. அரசு சார்ந்த இழுபறியான வேலை வந்து முடிவுக்கு வரும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அரசு சார்பில் வந்து ஏதாவது ஒரு சான்றிதழ் வாங்கணும், இல்லை ஒரு நிலம் வந்து நம்மளால் முடிக்க முடியலை, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வரும். அரசு சார்ந்த உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலை வந்து இந்த ஏப்ரல் மாதம் நல்ல முறையில் நடக்கும். ஸோ உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வருமானத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. சுய ஜாதகத்தில் ஏதாவது தசாபுத்திகள் வந்து சரியில்லை, அவங்களுடைய 11ஆம் இடம் வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் இந்த வருமானத்தில் வந்து பிரச்சனை வரும். மற்றபடி உங்களுக்கு நல்ல வேலையும் இருக்கும், வேலைக்கேற்ற வருமானமும் இருக்கும். அது இந்த ஏப்ரல் மாதத்துலேயும் எந்த ஒரு தடையும் இல்லை. உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்புகள் வந்து நம்பி வரும். ஸோ மகர ராசியில் நம்மளை நம்பி இப்படி ஒரு பொறுப்பா அப்படிங்கிறதுல அது குடும்ப பொறுப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பொறுப்பாக இருக்கலாம், இல்லை சமூகத்தில் இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களை நம்பி சில பொறுப்புகள் வந்து வரும். அதை நீங்கள் பெரிய முயற்சி செய்து அதை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் இருக்குது.